இப்போ பாருங்க, நம்மளோட பாவத்தை பூரா எங்கே போய் தொலைக்கிறோம்னு சொல்றோம். குறிப்பா எதாவது சொல்லுவோம்,
கங்கையில தான்.
புண்ணிய நதிகள் அத்தனையிலையும் கொண்டு கலைக்கலாம்.
ஆமா.
ஆனா குறிப்பிட்டு சொல்றது எதுன்னு கேட்டா, காசியில போய் குளிச்சோம்னா கருமம் தொலையும்.
காசி போனா கருமம் தொலையும்
அப்படி காரணம் என்ன? அங்க ஓடக்கூடிய நதி கங்கை நதி.
கங்கை.
நம்ம எல்லார் பாவத்தையும் கொண்டு கங்கையில விடுறோம்ல, அந்த கங்கையோட பாவம் எங்கே போய் தொலையுது?
அது கும்பகோணத்துல.
கும்பகோணம்னா எங்கே? கும்பகோணத்துல எந்த இடம்?
மகாமகத்துல தான். அந்த குளத்துல தான் எல்லாம் தொலையும்.
அப்படி சொல்லணும். என்ன காரணம் தெரியுமா? எல்லா குளங்கள் இருக்கும்போது ஏன் மகாமக குளத்துல மட்டும் கங்கை நதி மட்டுமல்ல, உலகத்தில் ஓடக்கூடிய அத்தனை நதிகளும் தன்னுடைய பாவத்தை போக்கக்கூடிய 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய கும்பகோணம் மகாமகம் அப்படிம்பா. அது ஏன் அந்த குளத்துக்கு மட்டும் அந்த சிறப்புனா, தேவர்களும் அசுரர்களும் கடைந்து எடுத்துக்கப்பட்டிருந்த தேவாமிர்தம் ஒரு குடத்துல மதந்து வந்துச்சா உலக பிரளயத்தின் போது. அப்பதான் சிவபெருமான் பார்த்தார், ஆகா உலகமே அழிய போகுது, இந்த தேவாமிர்தத்துக்காகத்தான் அவங்க எல்லாம் அவ்வளவு நாள் பாடுபட்டாங்க, இது வீணா போயிடக்கூடாதுங்கிறக்காக வேடுவனாக மாறி அம்பாள் அடிக்கிறாரு. அடிச்சோன்னே குடத்துல இருக்க தேவாமிர்தம் பூரா மகாமக குளத்துல ஒட்டுச்சான். அதனாலதான் அந்த குளத்திற்கு அப்படி ஒரு தன்மை.